பாரம்பரிய வீர விளையாட்டான
வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு.
ஒரு ஃபேன் ஒண்ணு புடிச்சு பாரு. வாடா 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 வாடா, காரிக்கால தங்க புள்ள வாடா, வெளியில வாடா, வெளியில வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி ஆத்தே, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. கயிறு போட மாடு விடுங்க, மாடு வெற்றி பெற்றது. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு தங்க காசு விட்டு அங்கே ரெண்டு பரிசு போய் வாங்கிக்கங்க. மாடு பிள்ளையார் கணேசன் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், தெறிக்க விட போ தம்பி. அழகா அழகா சூப்பர் மாடு. ஆனா நல்ல பெரிய பரிசு போடுவாங்க. முதல் ஐந்து டிபன் பாக்ஸ், சிறந்த காளைக்கு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. திருச்சி மாவட்டம் ஏகிரி மங்கலம், ஏகிரி மங்கலம் பிடாரி காளைப்பா. சிறந்த காளைக்கு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு காரு, ரெண்டு இருசக்கர வாகனமும் ரெடியா இருக்கு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. எகிரி மங்கலம் பிடாரி காளைப்பா. புடிச்சு பாரு, ஒரு கட்டில். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றப்பா, சூப்பர் மாடு. முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர். சிவகங்கை சீமை வீரப்பன் மாடுப்பா. வேதா தேவாப்பா சூப்பர் மாடு. ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஐந்து அடிக்கு டிஃபன் பாக்ஸ் ஒண்ணு, எல்லா மாட்டுக்குமே வேஸ்ட் ஒண்ணு.
மாடுகளை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க தம்பி.
போட்டு jallikattu நடக்குது. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார். களமே அதிருது, அவனியாபுரமே அதிருது. ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் மேல பரிசு வாங்க. அந்த சைடு லெப்ட் சைடு போயிருங்க. ஒத்தால் பிடிக்கும், ஒத்தா பிடிக்குமா? ஒத்த எப்படி தம்பி புரட்டி எடுக்க போது தம்பி. பிடிச்சு பாரு, கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. jallikattu அரசு விதிமுறையில உட்பட்டு நடக்குது. சூப்பர் காளை, சூப்பர் வீரர், விட்டுறாத. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்ல முயற்சி. நல்ல எஸ் எஸ் குட்டி புடி நினைவாக செல்வம் மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் பிடிப்பார், ஒத்தாள் புடி. நல்ல கால வீரரை காயில பாத்துடலாம் தம்பி. மாட்டின் ஒரு மேல கொஞ்சம் வெளில போங்க தம்பி, வெளியில போங்க பிரதர், கொஞ்சம் வெளில போங்க பிளீஸ் தம்பி. தம்பி துணை முதலமைச்சர் சார்பா காரு, ரெண்டு பைக் இருக்கு. முதலமைச்சர் சார்பா டிராக்டர் இலவசமா வட்ட நிர்வாகம் சேர்ந்து பிரம்மாண்டமா jallikattu நடந்துகிட்டு இருக்கு. பத்திரிகை துறை பார், புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் jallikattu பேரு.
இப்ப கட்டு வைங்க வச்சுப்பா.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, புடிச்சு பாரு. மா காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க பிரதர். காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க ப்ளீஸ், கொஞ்சம் வெளியில போங்க. மதுரை மாவட்டம் பெரிய ஆலங்குளம் ஸ்ரீவகை மரச்சன் ஐயனார் எஸ் எம் வெற்றி பிரதர்ஸ் மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார். ஒத்தால் பிடி, கொம்ப பிடிக்காத. சூப்பர் மாடு, சூப்பர். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுங்க. ரெண்டு பேர் ஒரு அந்த சார் மைக்ல சொன்னா கொஞ்சம் மாடு அவுக்கிறவங்க கேளுங்க சார், கொஞ்சம் காது கொடுத்து.
செஸ்ட் நம்பர் பதிமூணு வெளியே ஏத்துங்க அப்படியே.
வீரருக்கு பரிசு கொடுங்க. வீரர் வெற்றி பெற்றார். நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. வீரர் ஜெயிச்சிட்டார்.